நம்ம வெள்ளாளப்பட்டி கிராமத்துல மக்களோட மக்களாக நின்று உங்களுக்காக குரல் கொடுத்த மதுரையில தான் அவர் ஆன்மா என்னைக்கு இருக்கும். இது சோறு போடுற பூமி, எங்க உயிர், எங்க மண்ணு. இத வந்து எப்படி எடுக்கிறதுன்னு நான் வந்து கால் வச்சிட்டேன்ல, இனி பாருங்க அந்த திட்டம் முற்றிலுமாக கைவிடப்பட்டது என்ற செய்தி வெகு விரைவில் வரும் என்பதை உறுதியா உங்ககிட்ட நான் சொல்றேன்.
தேமுதிகவின் பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் அவர்களும்.
பெரியோர்களே, தாய்மார்களே, தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தினுடைய நிறுவன தலைவர், உங்கள் வீட்டு பிள்ளை கருப்பு எம்ஜிஆர், புரட்சி கலைஞர் கேப்டன் அவர்கள் பிறந்து வளர்ந்த மதுரை மாவட்டத்தை சேர்ந்த என்னுடைய அன்பு சகோதர சகோதரிகளை, நான் ஒவ்வொரு நாளும் வீட்டுல இருந்து நான் பார்த்துக்கிட்டு தான் இருந்தேன். என்னடா நான் லேட்டா வந்திருக்கேன்னு நினைக்காதீங்க. நான் வந்து கால் வச்சிட்டேன்ல, இனி பாருங்க அந்த திட்டம் முற்றிலுமாக கைவிடப்பட்டது என்ற செய்தி வெகு விரைவில் வரும் என்பதை உறுதியா உங்ககிட்ட நான் சொல்றேன். இது சாதாரண விஷயம் கிடையாது. நேத்து நான் சேனல்ல பார்த்துக்கிட்டு இருந்தேன், ஒட்டுமொத்த நம்ம மக்களும் ஒண்ணு திரண்டு நடத்துனீங்களே பேரணி. நான் அங்க வீட்டுல இருந்து உங்களை தான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். நான் ஒரு விஷயம் சொல்றேன், நேத்தே நாம ஜெயிச்சிட்டோம், நேத்தே ஜெயிச்சிட்டோம் நாம. அதனால நீங்க யாரும் எதுவும் பயப்படவே தேவையில்லை. இப்ப நான் வந்தவுடனே அம்மா நிறைய பேர் என்கிட்ட சொன்னாங்க, இது சோறு போடுற பூமி, எங்க உயிர், எங்க மண்ணு, இத வந்து எப்படி எடுக்கிறதுன்னு உங்களுக்கு நான் உறுதி அளிக்கிறேன். நாங்க செக் பண்றோம், இங்க வந்து கிரானைட் இருக்கான்னு உள்ள வர வேண்டியது. அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா 2000 ஏக்கர்ன்றது, அப்புறம் 5000 ஏக்கர்ன்றது. இப்படித்தான் வெள்ளையனே வெளியேற நம்ம ஆளுங்கெல்லாம் துரத்துனாங்கல்ல, வெள்ளைக்காரங்களும் இப்படிதான் உள்ள வந்தாங்க இந்தியாக்குள்ள. காலை தான் வச்சாங்க, அப்படியே நாட்டையே பிடிச்சாங்கல்ல. அது மாதிரிதான் இங்க வந்து சும்மா மண் வந்து ஆய்வு செய்யறோம்னு உள்ள வந்துட்டு இப்ப 1000 2000 அப்புறம் 5000 ஏக்கர் எடுத்து ஒட்டுமொத்த இந்த கிராமங்களையும் எடுக்கின்ற ஒரு சூழல் வரும். நீங்க ஒரு மண்ணையும் ஆய்வு செய்ய வேணாம், எங்க ஊருக்குள்ளேயே நீங்க யாரும் வரவும் கூடாது. அதனால மதுரையில தான் அவர் ஆன்மா என்னைக்கு இருக்கும். அப்படி ஒரு நிலைமை இந்த மண்ணுக்கு என்னைக்கும் வரவும் விடமாட்டோம் என்பதை உறுதியா சொல்றேன். முற்போக்கு திராவிட கழகத்தின் சார்பாக மதுரை மண்ணின் மைந்தர், உங்கள் வீட்டு பிள்ளை புரட்சி கலைஞர் கருப்பு எம்ஜிஆர், புரட்சி கலைஞர் கேப்டனுடைய ஆசீர்வாதத்துடன் இன்னைக்கு நம்ம வெள்ளாளப்பட்டி கிராமத்துல மக்களோட மக்களாக நின்று உங்களுக்காக குரல் கொடுத்த.